ரிஷப ராசிக்கான மாசி மாத பலன்களை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் கேது வழிபாடு அவசியம். இந்த மாதத்தில் கேது வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரெஷர், லோ பிபி, மயக்கம் இதெல்லாம் வரும், கொஞ்சம் பார்த்துக்கணும். புதிய தொழிலை வந்து தைரியமாக நீங்கள் வந்து தொடங்கலாம். பிள்ளை வழி, துணை வழி, அதாவது துணைவி, துணைவியார் வழியெலாம் வந்து உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். பெற்றோர் விஷயத்தில் வந்து ஒரு ஏற்றம் இருக்கும். அதாவது இப்போ தூரமாக இருக்காங்க பெற்றோர்கள், நீங்கள் வந்து ஒன்று சேரணும், நீங்கள் போய் பார்க்கணும், பேசணும் அப்படின்லாம் வந்து நினச்சிங்கன்னா அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். மன திருப்தி கிடைக்கும், செல்வம் கூடும், வியாபாரத்தில் ஏற்றம் கிடைக்கும். தனி தொழில் தொடங்குறவங்க தாராளமாக தொடங்கலாம். கூட்டு தொழிலிருந்து நான் வந்து இப்போ தனியாக வந்து ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடங்கலாம். தனி தொழில் தொடங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. வண்டி வாகனங்கள் மாற்றலாம், இதெல்லாம் வந்து ஏற்படும். ஒரு சில பேர் வந்து புது வண்டி வாங்கலாமா, பழைய வண்டியிலேருந்து புது வண்டிக்கு மாற்றிக்கலாமா அப்படின்லாம் நினைக்கிறீங்க இல்லையா, தாராளமாக இப்போ வந்து வாங்கிக்கலாம். சுபகாரியத்தில் இருந்த சின்ன சின்ன தடங்கள் எல்லாமே வந்து அகன்று போகும். அதனால் நல்லதே நடக்கும். ஆனந்தம், பேரானந்தம், எதிர்பாராத விஷயத்தில் நிறைய விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். அப்புறம் நல்ல ஒரு செய்தி கிடைக்கும், நற்செய்தி கிடைக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து ஒரு நல்ல செய்திலாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில், படிப்பு இது எல்லாமே நல்லபடியாக இருக்கும். எந்த விஷயத்தில் இருந்த தடையும் வந்து நீங்கி போகும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து, அதாவது ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த ஸ்கூல்லேயும் காலேஜ்லேயும் ஏதாவது ஒரு மன வருத்தம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே நீங்கி போகும். நம்பிக்கை ஏற்படும். புதிய தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், நம்பிக்கை ஏற்படும், செல்வம் கூடும். ஆனால் கேது வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் நலனில் வந்து அந்த ப்ரெஷர், லோ பிபியை மட்டும் பார்த்துக்கோங்க.